அறிகுறிகள் உங்க கணவன் அல்லது மனைவியிட இருந்தால் கவனமாக இருங்கள். திருமணம் என்பது சும்மா இருவரையும் இணைக்கும் உறவல்ல. அது அன்பு, நம்பிக்கை, புரிதல், விட்டுக்கொடுத்தல் ஆகியவற்றால் மட்டுமே வலுவாக நிற்கும். ஆனால் சில சமயம் அந்த உறவு பாதிக்கப்படும். காரணம் எல்லைகள் இல்லாமலிருப்பது. எல்லைகள் இருந்தால்தான் உறவில் சமநிலை இருக்கும். அவை இல்லாவிட்டால் அன்பு மாறி சண்டை, அவமரியாதை உருவாகும். உங்க திருமணத்தில் எல்லைகள் தேவை என்பதை காட்டும் சில முக்கியமான சிக்னல்கள். ஒன்று, பாதுகாப்பின்மையை ஆயுதமாக்குவது. சில நேரங்களில் சண்டை வந்தால் உங்க பாதுகாப்பற்ற தன்மையை துணைவர் உங்களுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடும். இது உங்களை மனதளவில் காயப்படுத்தும். இது நடந்தால் உங்க உறவில் எல்லை வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இரண்டு, பிரச்சனைகளை வெளியே பேசுவது. திருமண சிக்கல்கள் உங்களுக்கும் உங்க துணைக்கும் இடையே மட்டும் பேசப்பட வேண்டியது. ஆனால் அவர் அவள் அதை நண்பர்கள், உறவினர்கள், பெற்றோரிடம் கூடச் சொல்றாங்கன்னா அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். மூன்று, உங்க மதிப்புகளை அடக்குவது. திருமணத்தில் ஒருவரை ஒருவர் மதிக்கணும். ஆனா உங்க கருத்துகளை விட்டுக் கொடுத்து முழுக்க அவர்களின் மதிப்புகளை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்றால் அது ஆரோக்கியமல்ல. உறவு வலுப்பெற இருவரின் எண்ணங்களும் மதிக்கப்பட வேண்டும். நான்கு, இல்லை என்று சொல்ல முடியாத நிலை. உங்களுக்கு விருப்பமில்லாத விஷயத்தில் கூட துணையை காயப்படுத்தக் கூடாது என்று நினைத்து இல்லை சொல்ல முடியாமல் போகிறீர்களா? அப்படின்னா எல்லைகள் தேவை. ஏனெனில் ஆரோக்கியமான உறவில இல்லை என்பதும் அன்பின் ஒரு பக்கம்தான். ஐந்து, ஆரோக்கியமற்ற எல்லைகள். உங்களின் தேவைகள், ஆசைகள், மதிப்புகளை புறக்கணிப்பது ஆரோக்கியமற்ற எல்லைகளாகும். இது தவறான உறவுகளுக்கு வழிவகுக்கும். ஆறு, எல்லைகள் ஏன் முக்கியம்? எல்லைகள் இருந்தால் தான் ஒருவர் தன்னம்பிக்கை, சுயமதிப்பு மற்றும் தனித்தன்மையை காப்பாற்ற முடியும். அதுவே உறவை நிலைத்திருக்கச் செய்கிறது.